இந்த கோட்டை முற்றுகை போராட்டத்துல சென்னையில ஓடக்கூடிய 1,20,000 ஆட்டோக்கள், இதுல 13 பேர் மத்திய தொழிற்சங்க அமைப்புகளினுடைய ஆட்டோக்கள் கோட்டை முற்றுகை செய்யப்படும். டூ வீலர் பைக் டாக்ஸியை உடனடியாக தடை செய்ய வேண்டும். தேர்தல் கால வாக்குறுதியில புதிய ஆட்டோக்கள் வாங்கினா 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் தேர்தல் கால வாக்குறுதியில திமுகவுடைய தேர்தல் கால வாக்குறுதியில அறிவிச்சாரு. ஆனா இன்னைக்கு வரையும் 4 வருஷம் நிறைவடைய போது எந்த புதிய ஆட்டோக்களுக்கும் 10,000 ரூபாய் தரல. சென்னை வாழ் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆயிரக்கணக்கில் கோட்டையை வருகின்ற 23/4/2025 புதன்கிழமை அன்று கோட்டை முற்றுகை போராட்டத்தை அறிவித்துள்ளோம். எனவே எல்லாத்துக்கும் விரல் புரட்சின்ற வகையில இதெல்லாம் சரி பண்ணல, இந்த ஓராண்டு காலத்திலேயாவது திமுக அரசு இதை சரி பண்ணலன்னு சொன்னா நிச்சயமாக ஒரு விரல் புரட்சியில இந்த ஆட்சி என்பது கண்டிப்பாக பரிசீலிக்கப்படும். எஸ் பாலசுப்ரமணியம், அனைத்து ஆட்டோ தொழிற்சங்க கூட்டமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர். வருகின்ற 23/4/2025 புதன்கிழமை அன்று கோட்டை முற்றுகை போராட்டத்தை சென்னையில இருக்கக்கூடிய அனைத்து ஆட்டோ தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பில் கோட்டை முற்றுகை போராட்டத்தை ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆட்டோக்களுடன் என கடந்த 19ஆம் தேதி மார்ச் மாதம் நடைபெற்ற வேலைநிறுத்த மற்றும் ஆர்ப்பாட்டத்துல அறிவிச்சோம். அதன் அடிப்படையில இன்று அனைத்து சங்க கூட்டம் நடத்தி அதன் முடிவாக கோட்டை முற்றுகை போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறோம். இந்த கோட்டை முற்றுகை போராட்டத்துல சென்னையில ஓடக்கூடிய 1,20,000 ஆட்டோக்கள், இதுல 13 பேர் மத்திய தொழிற்சங்க அமைப்புகளினுடைய ஆட்டோக்கள் கோட்டை முற்றுகை செய்யப்படும். கோரிக்கை 1, மீட்டர் கட்டணம். 12 ஆண்டுகளாக மீட்டர் கட்டணம் என்பது உயர்த்தப்படவில்லை. கடந்த 2022ஆம் ஆண்டு உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கக்கூடிய உடனடியாக மீட்டர் கட்டணத்தை உயர்த்தி மக்களுக்கு பயனுள்ள வகையில அதை தொடர்ந்து கண்காணித்து அமுல்படுத்தணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் ஒரு ஆணையை பிறப்பித்தது. அதனுடைய அடிப்படையில் அது கண்டமாத்த கோர்ட் வரக்கூடாதுன்னு சொல்லி தமிழக அரசு கண் துடைப்புக்கு அனைத்து சங்க கூட்டத்தை உடனடியாக கூட்டி கருத்து கேட்பதாக சொல்லி அதுல அனைத்து தொழிற்சங்கங்களும் ஏகமனதாக 1.5க்கு 50 ரூபாவும் அடுத்த ஒவ்வொரு கிலோமீட்டருக்கும் 25 ரூபாய் என கட்டணத்தை கேட்டு மனு அளித்தோம். மறுநாள் பயணீட்டாளர் சங்க கூட்டத்தை கூட்டினாங்க. கடந்த மே மாசம் 22ஆம் ஆண்டு மே மாசம் அந்த கூட்டமும் நடத்தி அவங்களையும் கருத்து சொல்லிட்டாங்க. அந்த கருத்தை எல்லாத்தையும் வடிவமாக்கி கட்டணத்தை நிர்ணயித்து போக்குவரத்து ஆணையம் என்பது போக்குவரத்தினுடைய அமைச்சருக்கு அனுப்பிச்சாச்சு, போக்குவரத்தினுடைய ஆணையருக்கு அனுப்பிச்சாச்சு, டிசி டிரான்ஸ்போர்ட் செக்ரட்டரிக்கு அனுப்பிச்சாச்சு, உள்துறை செயலாளருக்கு அனுப்பிச்சு எல்லாரும் ஃபார்வர்ட் பண்ணி முதலமைச்சர் டேபிள்ல இருக்குது, முதலமைச்சர் தான் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இதை ஒட்டி மனு கொடுக்கும் போராட்டம் முதல் தொடங்கி கடைசியாக வேலை நிறுத்தம் போராட்டம் வரை நடத்திட்டோம். உண்ணாவிரதம், வேலை நிறுத்தம், கோட்டை நோக்கி முதலமைச்சர் கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில கோட்டை நோக்கி பேரணி, பொதுக்கூட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், இப்படி எல்லா அனைத்து விதமான போராட்டங்களையும் நடத்திட்டு கடைசி வேலையாக வேறு வழியின்றி 5 லட்சம் குடும்பங்கள் வாழ்வாதாரம் என்பது பறிக்கப்படுவதில் நியாயமான கோரிக்கைகளை 4 ஆண்டுகளாக நிறைவேற்றாத தமிழக அரசை கண்டித்து கோட்டை முற்றுகை போராட்டம் நடக்குது. மீட்டர் கட்டணம் உயர்நீதிமன்றம் சுட்டிக்காட்டிய பிறகும் கடந்த 12 ஆண்டுகளாக ஏற்றி கொடுக்காதது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பொதுமக்களுக்கும் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கும் தேவையற்ற கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள் ஏற்பட அரசு காரணமா இருக்குது. இது அரசு கட்டணத்தை நிர்ணயிக்கும், ஆட்டோ ஓட்டுநர்கள் கூலியை வாங்குவாங்க, கூலியை கொடுப்பது பொதுமக்கள். ஆட்டோ விபத்துனாலும் இவர் தான் பார்த்துக்கணும், பராமரிப்புனாலும் இவர் தான் பார்த்துக்கணும். கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய பஸ்ஸை பராமரிக்க முடியாத தனியார் கொடுக்குறேன்றாங்க, ட்ரெயினை தனியார் கொடுக்குறாங்க, விமானத்தை தனியார் கொடுக்குறாங்க. ஆனா ஆட்டோவை பராமரித்து கொண்டு நாங்க இந்த சேவை தொழிலை செய்வது என்பது அரசு எங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்தணும். கவனம் செலுத்தலைன்னா கூட இந்த கட்டணம் நிர்ணயிச்சா போதும், நாங்க சுயமா தொழில் செஞ்சு வாழ்ந்துப்போம். எனவே அரசு உடனடியாக மீட்டு கட்டணத்தை அறிவிக்கணும், கேட்ட கட்டணத்தை உயர்த்தி கொடுக்கணும். ஓலா உபேர் ரபிட்டோல இன்றைக்கு 1.8க்கு வந்து 76 ரூபாய் வாங்குறாங்க. ஆனா தொழிற்சங்கங்கள் தொலைநோக்கு பார்வையில ஒரு 1.5க்கு 50 ரூபா தான் கேட்கிறோம். அதனால வாங்குற கூலியோட கட்டணம் கம்மியா கேட்கிறோம். இதுல இருந்து குறைப்பதற்கு அரசு எந்த முயற்சியும் இல்லாத 2022ல இந்த கோரிக்கை வச்சோம். இந்த கோரிக்கை வச்சு 3 ஆண்டுகள் ஆகுது. அதனால அரசு கனிவோட பரிசீலனை செய்து உடனடியாக விஞ்ஞான ரீதியாக ஆய்வு செய்து ஒரு கட்டணத்தை அறிவிக்கணும்னு சொல்லி இந்த தருணத்துல கேட்டுக்கிறோம். அதுக்கு அடுத்தது ஆட்டோ செயலி. செயலி என்பது பல லட்சக்கணக்கான பேருக்கு இன்றைக்கு வேலை வாய்ப்பாக இருக்குது. பன்னாட்டு நிறுவனங்கள் ஓலா உபேர் ரப்பிட்டோ சுரண்டுது. இது வந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு மட்டும் இந்த ஆப்பு கோரிக்கைன்னு ஊடகவியலாளரோ பொதுமக்களோ எடுத்துக்கூடாது. சென்னையில இருக்கக்கூடிய 1.5 கோடி மக்களும் பயன்படுத்துறதுல இந்த நிறுவனங்கள் சுரண்டுது. மக்கள்கிட்டையும் கூடுதல் கட்டணம் என்பது தான் கேக்குது. Peak hours, out of city, festival day, இப்படி எல்லாத்தையும் தமிழ்ல எதெல்லாம் ஆட்டோ டிரைவர் சொல்லி கேட்டாங்களோ அத்தனையும் ஆதாரபூர்வமாக ஓலா உபேர் ரப்பிட்டோ நிறுவனங்கள் கூடுதல் கட்டணம் வசூலிக்குது. அரசு செயலியை தொடங்குச்சுன்னு சொன்னா அந்த கட்டணத்தை மட்டும் வசூலிச்சாங்கன்னா சரியா இருக்கும். இப்ப அந்த நிறுவனங்கள் 1000க்கு 300 ரூபாய் எடுத்துருந்தது. கடந்த உள்துறை செயலாளர் சிறப்பு கவனம் செலுத்தி ஆப்பை தொடங்கணும்னு சொல்லி வழிகாட்டி போக்குவரத்து ஆணையம் 2 கூட்டங்களை நடத்தணும்னு தொழிற்சங்கங்கள் வைத்த கோரிக்கை ஒரு நாளைக்கு 15 ரூபாய் எடுத்தா போதும் ஒரு ஆட்டோ டிரைவரிடம், மக்கள்கிட்ட வசூலிக்கவே தேவையில்ல. அந்த 15 ரூபாய் வசூலிச்சா 5 ரூபாய் செலவினங்களுக்கு அரசு எடுத்துக்கலாம், வருவாயா 5 ரூபாய் எடுத்துக்கலாம், மீதி 5 ரூபாயை ஓட்டுநர்களுக்கு அவங்களுடைய வெல்ஃபேர் போர்டு மூலியமா இஎஸ்ஐ பென்ஷன் திட்டத்தை அமுல்படுத்தணும்னு சொன்னா அது டிரைவருங்களுக்கு பயனுள்ள வகையில இருக்கும் அப்படின்ற திட்டத்தை சொன்னோம். பணம் இல்லைன்னு சொன்னா வெல்ஃபேர் போர்டுல இருந்து 200 கோடி எடுத்துக்கின்னு சிறுக சிறுக அதை திருப்பி செலுத்தலான்ற திட்டத்தையும் சொன்னோம். இதை வல்லுநர்கள் ஏத்துக்கினாங்க, அரசு உயர் அதிகாரிகள் ஏத்துக்கினாங்க, பொதுமக்கள் ஏத்துக்கினாங்க, தமிழக ஆட்டோ ஓட்டுநர்கள் ஏத்துனாங்க, பத்திரிகையாளர் மற்றவங்க ஏத்துக்கினாங்க.
அரசும் ஏத்துக்கிச்சு. ஆனா அரசினுடைய உயர் அதிகாரிகள் இது சிறந்த திட்டம்னு சொல்லிட்டாங்க. ஏன் இந்த செயலியை அரசு தொடங்கக்கூடாது? தொடங்குறேன்னு சொன்ன உடனே போட்டா போட்டியில அரசு தொடங்குறேன்னு சொன்ன உடனே 1000 ரூபாய்க்கு 300 ரூபாய் கமிஷன் எடுத்திருந்த பன்னாட்டு நிறுவனங்கள் நாம சொன்ன 15 ரூபாய்க்கு பதிலாக இப்ப 29 ரூபாயில இருந்து 45 ரூபாய்க்குள்ள வசூலிக்கிறாங்க. அப்ப அரசு உடனடியாக இந்த செயலியை தொடங்குச்சுன்னு சொன்னா அது வந்து மக்களுக்கு குறைந்த கட்டணத்துல ஆட்டோ கிடைக்கும், டிரைவருங்களுக்கு அனைவருக்குமான சவாரி தொழில் உத்தரவாதம் என்பது கிடைக்கும். எனவே அரசு காலதாமதமின்றி உடனடியாக இந்த செயலியை தொடங்கணும். கும்டா நிறுவனம் செயலியை தொடங்கி ரெடியா வச்சுன்னு இருக்குது. மீட்டு கட்டணத்தை 6000 பேர்கிட்ட கருத்து கணிப்பு, மக்கள் கிட்ட கருத்து கணிப்பு கேட்டு இன்றைய நிலையில எவ்வளவு ஏத்தணும்ன்றத ஏத்தி மீட்டு கட்டணத்தை செயலியோட வடிவமைத்து ரெடியா வச்சிருக்கு. அதுக்கும் முதலமைச்சர் தான் தலைமை. ஆனா எல்லாம் தயாரா இருந்து ஏன் முதலமைச்சர் கையெழுத்து போட்டு அதை அமுல்படுத்த மாட்டாருன்னு பெரிய வினாவாக கேள்விக்குறியாக இருக்கிறது. அது மிகவும் கண்டனத்துக்குரியது. 5 லட்சம் குடும்பங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையை உடனடியாக அரசு கனிவோடு பரிசீலனை செய்து மீட்டு கட்டணத்தை ஏற்றணும், ஆப்பை உடனடியாக துவங்கணும். அதுக்கு அடுத்தது வந்து ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இந்த ஆன்லைன் அபராதம் என்பது மிகவும் சுமையாக இருக்குது. ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்னா அவங்களுடைய வருமானம் கட்ட முடியலன்னு சொன்னா அவர் இந்த தொழிலை விட்டு போறாரு, இல்லைன்னா தற்கொலை முயற்சியில ஈடுபடுறாரு. அரசியல் சட்டத்துக்கு குற்றவாளிக்கு நான் குற்றம் இல்லைன்னு சொல்லி நிரூபிக்க வேண்டிய வாய்ப்புகளை அரசு வந்து ஏற்படுத்தணும். அவர் குற்றம் செஞ்சவர்ன்றதை அரசு நிரூபிக்கணும். இதுதான் இந்திய அரசியல் சட்டத்தினுடைய மாண்பு. ஆனா இந்த ஆன்லைன் அபராதத்துல அப்படி வந்து தான் தொழிலாளி மறுக்கிறதுக்கான எந்த வாய்ப்புமே வந்து அரசு வழங்கல. வழங்கந்தா அது சொல்லுது 15 நாளைக்குள்ள வீடியோ பார்க்கலாம் மறுக்கலான்னு. ஆனா அப்படி எங்கேயும் மறுத்து அந்த அபராதத்தை ரத்து செய்ய முடியல. அதனால வாழ்வியலுக்கு ஒத்துப்பட்டு வராத இப்போ ஆடிகார் வந்து 1 கோடி ரூபாய், அவர் ஆபீஸ்க்கு 1 ஹவர் போகும்போது அரை மணி நேரம், வரும்போது அரை மணி நேரம், அவர் சிக்னலை தாண்டினா 500 ரூபாய். அந்த காரினுடைய விலை 1 கோடி, அவருடைய ஒரு நாள் வருமானம் 1 லட்சம். இப்ப இவருக்கு 500 ரூபாய் ஃபைன். அதே ஆட்டோ டிரைவரு 500ல இருந்து 700 ரூபாய் ஒரு நாள் வருமானம், இந்த வண்டியினுடைய விலை 3 லட்சம். இவருடைய வாழ்வியலுக்கு இதே 500 ரூபாய் ஃபைன் என்பது சரியில்லைன்னு சொல்லி உயர் அதிகாரிகளை சந்திச்சு மனு கொடுத்தோம். நிச்சயமாக விலக்கு கொடுப்பதாக சொன்னாங்க. அதுல விலக்கு இருந்தாலும் பரிபூர்ணமாக இல்லை. ஆவாத போலீஸு ஒரு சில காவலர்கள் அந்த ஃபைனை போட்டோ எடுத்து போட்டு வருது. எனவே முற்றிலுமாக ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு ஆன்லைன் அபராதத்திலிருந்து விலக்கு கொடுக்கணும். அதுக்கடுத்தது டூ வீலர் பைக் டாக்ஸி பக்கத்துல இருக்கிற கர்நாடகா மாநிலத்துல எல்லோ போர்டு ஆக்கி முறைப்படுத்திட்டாங்க. இங்க இருக்கிற டூ வீலர் பைக் டாக்ஸி அரசு முறைப்படுத்த தவறுது. அரசு முறைப்படுத்தாதனால அதுல பயணம் செய்யக்கூடிய ஆட்களுக்கு வந்து விபத்து ஏற்பட்டா, உயிரிழப்பு ஏற்பட்டா மூன்றாம் தரப்பு இன்சூரன்ஸ் இல்லாதனால அவங்களுக்கு இழப்பு காப்பீட்டு தொகை கிடைக்கல. நீதிமன்றத்துல ஆக்சிடென்ட கேஸ் நடத்தி இந்த 2 ஆண்டுகள்ல தீர்ப்பு வழங்கி ஒரு 289 பேருக்கு அந்த நிதி என்பது போய் கிடைக்கல. உயர்நீதிமன்றம் சொல்லிட்ட பிறகும் நிதி கிடைக்கல. கேட்டா இன்சூரன்ஸ் நிறுவனங்கள் அது வந்து பொது போக்குவரத்து வாகனம் இல்லை, அதனால அதுல பயணம் செஞ்சாங்கன்னா பயணிகளுக்கு நிதியை மூன்றாம் தரப்பு இன்சூரன்ஸ் கட்டணத்தை நாங்க தரப்ப முடியாது, இழப்பீட்டு கட்டணத்தை தர முடியாதுன்னு மறுத்துட்டாங்க. அப்ப நிதி வந்து அமுலாகலன்றதுனால இப்ப பஸ் இன்சூரன்ஸ் இல்ல, பஸ்ஸை சிறைப்பிடிப்பாரு நீதிபதி. அந்த பஸ் போக்குவரத்து டூ வீலர் பைக் டாக்ஸிய பயன்படுத்துறாங்க. ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இது ஒண்ணுதான் தொழில். காத்தால இருந்து நைட் வரையும் சம்பாரிச்சு அவர் வந்து குடும்பத்தை காப்பாற்றணும். ஆனா டூ வீலர் பைக் டாக்ஸி என்பது கல்லூரி போற மாணவர்கள், வேலைக்கு கஸ்டமர்ஸ்ல வேலை செய்யற அரசு உயர் அதிகாரிகள் கூட 1 லட்சம் 2 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க கூட ஆபீஸ்க்கு வரும்போது நங்கநல்லூர்ல இருந்து பாரிஸ் வரணும்னு சொன்னா ஏத்தின்னு வந்துடுறாரு, ஏத்தின்னு போயிடுறாரு. அதே மாதிரி கல்லூரிங்களாண்ட இளைஞர்கள் அந்த வண்டியை பைக் டாக்ஸியை பயன்படுத்துறாங்க. தவறான பழக்க வழக்கங்களை செலவினங்களுக்கு கூட அந்த பைக் வந்து பயன்படுத்த முடியுது. படிப்பு செலவுங்களுக்கு அந்த பைக் வந்து பயன்படுத்தி இருவித தொழில் செஞ்சு சம்பாதிக்கிறாங்க. ஊனமுற்றவர்கள் அந்த வண்டியை வந்து ஓட்டி சம்பாதிக்கிறாங்க. அப்போ ஒரு அரசு முறைப்படுத்தணும், தொழிலை மோத விடக்கூடாது. அதுல இருக்கிற தொழிலாளி ஆட்டோ ஓட்டுநர்களை மோத விட்டு அழகு பார்ப்பது என்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. அவங்கள எல்லோ போர்டு ஆக்கி அவங்களுக்கு ரோட் டாக்ஸ் கட்டி பேட்ச் இருக்கிறவங்களுக்கு ஓட்டி அதை ஒரு தொழிலா செய்யறவங்களுக்கு அனுமதிச்சு பர்மிட் கொடுத்து ஓட்டினாங்கன்னு சொன்னா, இதுதான் கர்நாடகாவில செஞ்சிருக்காங்க. அப்படி செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த தொழிலை முறைப்படுத்த முடியும். அப்படி முறைப்படுத்த அரசு நீண்ட காலம் எடுத்துக்கிட்டு, இது ஒரு 4 வருஷமா சொல்லி இருக்கிறோம். இப்போதைய அரசியல் அமைப்பு சட்டத்தின் ஆட்சி தானே இது. இப்போதைய சட்டத்தின் பிரகாரம் அந்த டூ வீலர் பைக் டாக்ஸியை உடனடியாக தடை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் அழைத்து பேசி அதை முறைப்படுத்தி ஓட்ட அனுமதிச்சா கரெக்ட், இல்லைன்னா அதை தடை செய்யணும்ன்றது தான் கோரிக்கை. அதுக்கு அடுத்தது தேர்தல் கால வாக்குறுதி. இந்த நியாயமான கோரிக்கைகளை 12 ஆண்டுகளாக நிறைவேற்றல. மீட்டர் கட்டினா ஆப்பு, ஆன்லைன் அபராதம், இந்த நியாயமான கோரிக்கைகளை அரசு நிறைவேற்றல. தேர்தல் கால வாக்குறுதியில புதிய ஆட்டோக்கள் வாங்கினா 10,000 ரூபாய் தரேன்னு சொல்லி தமிழக முதலமைச்சர் தேர்தல் கால வாக்குறுதியில திமுகவுடைய தேர்தல் கால வாக்குறுதியில அறிவிச்சாரு. அது கூட அண்டை மாநிலத்துல தெலுங்கானாவிலையும் ஆந்திராவிலையும் அந்த முதலமைச்சர் எஃப்சிக்கு 10,000 கொடுத்தாரு, ஆட்சிக்கே வந்தாரு. அதை பார்த்துட்டு இவர் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வரையும் 4 வருஷம் நிறைவடைய போது எந்த புதிய ஆட்டோக்களுக்கும் 10,000 ரூபாய் தரல. தேர்தல் கால வாக்குறுதியை முழுமையா நிறைவேற்றிட்டேன்னு சொல்ற தமிழக முதலமைச்சர் இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் விளிம்பு நிலையில இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களான அவர்களுடைய ஆட்சிக்கு வர்றதுக்கு அவங்களுடைய கட்சிக்காரங்க ஏராளமான ஆட்டோ ஓட்டுநர்கள் பணி செஞ்சிருக்கிறோம். கூட்டமைப்புல இருக்கிற தொழிற்சங்கங்கள், கூட்டணி அரசியல் கட்சி ஆட்டோ ஓட்டுநர்கள் பணி செஞ்சு இந்த ஆட்சிக்கு எடுத்துன்னு வந்திருக்கிறோம். ஆனா இந்த வாக்குறுதியை தமிழக முதலமைச்சர் வந்து நிறைவேற்றாது மிகவும் கண்டனத்துக்குரியது. எனவே அவர் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் வாங்கினா அத்தனை புதிய ஆட்டோக்களுக்கும் ரூபாய் 10,000 அவர் இலவசமாக தரேன்னு சொன்ன மானிய தொகை 10,000 வழங்கணும். இந்த 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தான் 12 ஆண்டுகளாக இவர் ஆட்சிக்கு வந்து 4 வருஷங்களாக நிறைவேற்றப்படாத இந்த கோரிக்கைகளை உடனடியாக கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காக சென்னை வாழ் ஆட்டோ ஓட்டுநர்கள் ஆயிரக்கணக்கில் கோட்டையை வருகின்ற 23/4/2025 புதன்கிழமை அன்று கோட்டை முற்றுகை போராட்டத்தை அறிவித்துள்ளோம். இப்போ அதுக்கு முன்ன ஒரு மாசத்துக்கு முன்ன அனைத்து சங்க கூட்டத்தை கூட்டி போக்குவரத்து அமைச்சர் தலைமையில கூட்டம் நடந்தது. இதே பத்திரிகையாளர் எல்லாரும் கேட்டீங்க. அவர் எதுவும் கூப்பிட்டுலாம் பேச தேவையில்ல, ஏற்கனவே பேசிட்டோம், அறிவிச்சிருவோம், முதலமைச்சர் அறிவிச்சாங்க. எல்லாம் எவ்வளவு நாள்லன்னு சொல்லி பத்திரிகையாளர் எல்லாம் கேட்டாங்க. தொழிற்சங்க தலைவர் விரைவில் சொன்னார். அவர் விரைவில் சொல்லி 2 மாசம் முடிஞ்சிச்சு. அப்பதான் 19ஆம் தேதி அறிவிச்சோம். நீங்க விரைவில் சொல்லிட்டு காலக்கெடுவும் சொல்ல, ஒரு நாளும் சொல்ல, போராட்டம் நடத்தினா அந்த மனு வந்து நீங்க பரிசீலனையே பண்ணுவதில்லை. எந்த போராட்டத்துக்கும் ஒரு கோரிக்கை கூட நிறைவேறல. அதனால கோட்டை முற்றுகை வருகின்ற போக்குவரத்து மானியம் நடைபெறக்கூடிய சட்டமன்றத்துல நடைபெறக்கூடிய அன்று கோட்டையை முற்றுகை செய்வோம். நீங்க தான் எங்களை போராட்டத்துக்கு தள்ளுறீங்க, எங்களுடைய விருப்பம் அது கிடையாதுன்னு சொல்றத போன 19ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்துல அறிவிச்சோம். அந்த ஆர்ப்பாட்டமும் ஒரு தொழிலாளி வேலை நிறுத்தம் செய்வது மிக கடினமான வேலை. வேலையை செய்யறது தொழிலாளி முன் வந்து செய்யறது பெரிய விஷயம். அப்படி ஒரு போராட்டத்தை எடுத்தும் செய்யல. உண்ணாமல் இருந்து கேட்டோம், உண்ணாவிரதம் என்ன அவருடைய கவனம் மாறல. கோட்டையை நோக்கி போனோம், போய் மனு கொடுத்தோம். அப்பவும் அவர் வந்து பரிசீலித்து இந்த கட்டணத்தை ஏத்தல. அதை கண்டித்து தான் வரக்கூடிய கோட்டை முற்றுகை போராட்டம் வலுவாக நடக்கும். அதை சிறை நிரப்பும் போராட்டமாகவும் மாறும். எனவே அரசு கனிவோடு பரிசீலனை செய்து அதற்கு முன்பாக இந்த கோரிக்கைகளை நிறைவேற்று என்பது தொழிலாளர் நல சார்ந்த அரசாக அமைய வாய்ப்பா இருக்கும். இந்த வாய்ப்பை முதலமைச்சர் கண்டிப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இல்ல, சிஐடியினுடைய செல்வாக்கு என்பது மழுங்கடிக்கப்படவில்லை. அரசினுடைய எண்ணம் தான். அனைத்து கோரிக்கை தொழிலாளர் நல சார்ந்த எந்த கோரிக்கையும் இந்த தமிழக அரசு நிறைவேற்றல. வெறும் ஆட்டோ ஓட்டுநர்களுடைய கோரிக்கை மட்டும் இல்ல, அரசு போக்குவரத்தினுடைய பஸ்ஸினுடைய பென்ஷன் திட்டம் ஆகட்டும், அவர் வாக்குறுதி கொடுத்து அவர் தலைமையில போராடி திமுக தொழிற்சங்கம் எல்பிஎஃப் போராடின கோரிக்கை தான் 5 வருஷம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறேன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தாரு. ஆனா அதையும் செய்யல. ஆனா மக்களுக்கு நான் செய்யறேன், இலவச பஸ் விடுறேன், 1000 ரூபாய் பெண்களுக்கு நான் கொடுக்குறேன்னு சொல்லி மக்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்தக்கூடிய வகையில தொழிலாளி நலன் சார்ந்த அரசுல திமுக நிச்சயமாக ஈடுபடவில்லை என்பதுதான் இந்த 4 ஆண்டுகள்ல தெரியுது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. எனவே எல்லாத்துக்கும் விரல் புரட்சின்ற வகையில இதெல்லாம் சரி பண்ணல, இந்த ஓராண்டு காலத்திலேயாவது திமுக அரசு இதை சரி பண்ணலன்னு சொன்னா நிச்சயமாக ஒரு விரல் புரட்சியில இந்த ஆட்சி என்பது கண்டிப்பாக பரிசீலிக்கப்படும்.